அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை விட மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகிறது. யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் எந்தெந்த அமைப்புகள் அமைய போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள், குறிப்பாக திருக்கணிதத்தின்படி ஐந்து கிரகநிலைகள் ஒன்றிணைந்து தொழில் ஸ்தானத்தையும், வாக்கியத்தின்படி ஆறு கிரகநிலைகள் ஒன்றிணைந்து தொழில் ஸ்தானத்தையும் வலுப்படுத்த போகின்றன. ராசியின் உச்ச அதிபதியான சந்திரனும் அந்த இடத்தை வலுப்படுத்த போகிறார். எனவே இந்த மாசி மாதத்தில் ஏழு கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்தை கடந்து செல்லும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் உறுதியாகவே இதுவரை இல்லாத அளவிற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு மாசி மாதத்தில் தொழில் ரீதியான அற்புதமான வாய்ப்புகள் அமைவதோடு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று தொழில் ரீதியாக நடப்பதற்கான உறுதியான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு சுக்கிர மங்கள யோகம், குரு சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுவுள்ளதாக மாற்றுவதால் இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக நீங்கள் நினைத்த அத்தனை வகையான முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே இந்த மாசி மாதம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானும் இந்த மாசி மாதத்தில் முழுமையாக மார்ச் ஆறாம் தேதி முதல் லாபசனியாக அமரப்போகிறார். எனவேதான் அதிரடியான வளர்ச்சி, லாபசனியினுடைய அதிதீவிர பலன்கள் அனைத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. புத ஆதித்ய யோகம் மட்டுமல்ல, குரு சந்திர யோகம் என யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக பெரிய சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சூரியன், புதன் உட்பட பல கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியாக சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமான குரு பகவான் தனஸ்தானத்தில் இந்த மாதத்திற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற போகிறாருங்க. குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பல மடங்கு அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதற்கு முன்னதாகவே வக்ரகதியில் தனது சஞ்சார தூரத்தில் எண்பது சதவீதத்திற்கு மேல் கடந்த சூழலில் இனி தனஸ்தானத்திற்குரிய அற்புதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி ஐந்து கிரகநிலைகள் ஒன்றிணைந்தாலும் வாக்கியத்தின்படி ஆறு கிரகநிலைகள் சூரியன், புதன், சுக்கிரன், சனி செவ்வாய் மற்றும் ராகு என ஆறு கிரகநிலைகள் ஒன்றிணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது குருவினுடைய பார்வை இந்த ஆறு கிரகநிலைகளின் மீதும் பதிகிறது. குரு பார்வை ஆறு கிரகநிலைகளின் மீது பதிவதால் அமோகமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. பொதுவாகவே கிரகநிலைகள் ஒன்று சேர்ந்திருப்பதால் கூட்டு சேர்க்கை கிரக கூட்டு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதோடு குருவின் சுப பார்வையும் அங்கு கிடைப்பதால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு சொந்த தொழில் துவங்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. சுய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியாக லாபத்தை உயர்த்த முடியும். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் அனைத்தையும் கடந்து வெற்றி பாதையை பயணிக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று உறுதியாகவே இந்த மாசி மாதத்தில் காத்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது கடல் தாண்டி சென்றாலும் கூட அதிக லாபத்தை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்களை நிச்சயமாக விலக்கி விடுகிறாருங்க. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் தொழில் ஸ்தானத்திற்குள் வரம் வரக்கூடிய செவ்வாயின் அமைப்பு ஒரு யோகமான நேரம் என்று சொல்லிவிடலாம். தொழில் வலுவடையக்கூடிய வகையில் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கடன் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இரு தொழில் செய்வதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் வருமானத்தை உயர்த்துவதோடு பல பற்றாக்குறையை நீக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்களை தகர்த்தெறியக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியான வாய்ப்புகள் அமைவதோடு மட்டுமல்லாது குறிப்பாக தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ரிஷபராசிக்காரர்கள் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக மார்ச் மூன்றாம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் நாதர் உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் எளிதில் நிறைவேறும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் படிப்படியாக கிடைக்கும் தருணமாகவும் பூர்த்தியாக கூடிய சிறப்பான வேலையாகவும் அமைய போகிறது. தடுமாறி நின்று குழப்பங்களை அதிகமாக சந்தித்து வந்த சூழலில் அந்த தடுமாற்றங்கள் அனைத்தும் ஒரு வழியாக முடிவுக்கு வரும் நேரமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பெண் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து மனநிறைவு பெறக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பணத்தை கொடுத்துவிட்டு மீட்க முடியாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. சனி பகவான் திருக்கணிதத்தின்படி லாபஸ்தானத்திற்குரிய அமைப்பில் வலம் வந்தாலும் பாக்கியத்தின்படி முழுமையாக லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். லாப சனியினுடைய அதி தீவிர பலன்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே ஏராளமான நன்மைகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் தொழில் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்க போகிறது. கவலை என்ற மூன்று எழுத்து வார்த்தையானது உங்களுடைய வாழ்விலிருந்து விலகும் நேரமாக சனி பகவான் திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சனி பகவானின் பார்வையால் உடல் நலத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல மாற்றம் உண்டு. அது மட்டுமல்லாது இதுவரை அதிகமாக அலைந்து திரிந்து சில பணிகளை முடிக்க முடியாமல் தடுமாற்றத்தையும் லாபத்தை உயர்த்த முடியாமல் பல பிரச்சனையையும் சந்தித்து வந்த சூழலில் அவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நாள்பட்ட வியாதிகள் குணமடையும். நீங்கள் நினைப்பதை விட புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகி முழுமையாக முன்னேற்றத்தை பெறும் தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை விட ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் உங்களை தேடி நிச்சயமாக வரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நிழல் கிரகமான ராகு கேதுவும் இந்த தருணத்தில் பல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். கலைத்துறை, அரசியல் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக ரிஷபராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலான வெற்றி உண்டு. திட்டிய தீட்டங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய திட்டங்களும் மனதில் நினைக்கக்கூடிய காரியங்களும் எளிதில் வெற்றி பெறும். தெய்வ தரிசனம் உள்ளிட்ட உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். பல்வேறு வகையான தோஷங்கள் விலகி நன்மை நிறைவாக கிடைக்கும் மாதமாக இந்த மாசி மாதம் அமைய போகிறது. மேலும் எதிர்பாராத மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானத்தில் அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாசி மாதத்தில் உறுதியாகவே சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். ரெட்டிப்பு நன்மை உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.